கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய jathagam களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் ஜனவரி இரண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினெட்டாம் திருநாள். திருவோண நட்சத்திரம், மகர ராசி, திருத்தியை திதி, வளர்பிறை, மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம். அதுலேயுமே இன்றைய நாள் ரொம்ப முக்கியமா பார்க்கும் பொழுது திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிலவு காலையிலே கொஞ்சோண்டு தைலம் தடவிட்டு போங்க, மன நிம்மதி. ஸோ திருவோண நட்சத்திரம்னு சொன்னாவே அது ஒரு பெரிய அதிர்ஷ்டத்துக்குரிய நட்சத்திரம். எது விஷயம் உடனே நடக்கணுமோ உடனே பெருமாள் வழிபாடு பண்ணா போறோம், டக்குன்னு நடந்துரும். அதுதான் மேட்ரு. அதுல இன்றைய நாள் வேற குரு பார்வை இருக்குங்கிறதே மிகப்பெரிய வெற்றி தான். எந்த விஷயத்தையுமே உங்களால பண்ண முடியாதுங்கிற கான்செப்டே கிடையாது. எதுவாக இருந்தாலும் ஈஸியா பண்ண முடியுங்கிறத நம்ம வந்து நம்பணும். ஸோ அமோகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்க இருக்கீங்கன்னு சொல்லலாம். இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் மகரத்துக்கு நல்லா இருக்கு, ரெண்டாவது ரிஷபம், நெக்ஸ்ட் Kanni. யாருக்கு நிறைய பண வரவுகளை, திருப்தியை, லாபத்தை, அதிர்ஷ்டத்தை, கிஃப்ட் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா Meenam, விருச்சிகம், Kadagam. யாருக்கு எப்படி சொல்லலாம், நல்ல பணம் வரும், பொருளாதாரம் வரும், ஆனா கொஞ்சம் சந்தோஷம் கம்மியா இருக்கும் அப்படின்னு யாருக்கு சொல்லலாம்னா Thulam, Mithunam, Kumbham. யாருக்கு பணம் மட்டும் நிறைய வரும், ஃபேமிலிக்குள்ள கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது யாருக்குன்னு பார்த்தோம்னா மேஷம், Simmam, Dhanushu. மேஷ ராசி நண்பர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமான நாள் சொன்னா பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துல சந்திரன், நின்ற நட்சத்திரம் சந்திரன் தொடர்பு. உணவு தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமா இருக்கும். இன்றைய நாள் நிறைய பேர் புது வேலை, புது தொழில், புது அந்தஸ்து, புது மாற்றம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடக்கும். மெயினா மூத்த பெண்கள் மூலியமாக, அம்மா மூலியமாக, பெரியம்மா மூலியமாக, இல்லை அலுவலகத்துல வேலை செய்யக்கூடிய யாராவது மூத்த பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்க மூலியமா உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ இந்த நாள் ரொம்ப அற்புதமா இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்தை நீங்க எடுத்தாலும் சரி கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி, மேன்மை, லாபங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா பாக்யஸ்தானம் ஒன்பதாம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்காருங்கிறதே பெரிய வெற்றி தான். இன்னொன்னு அது குரு பார்வையில உட்கார்ந்துருக்குங்கிறது மிகுந்த விஷயம். இன்னொன்னு சந்திரன் நின்ற நட்சத்திரம் சந்திரன் சுய சாரத்துல உட்கார்ந்துருக்கிறதுனால இந்த நாள் லக்கு வந்து ஹியூஜா வேலை செய்யும். லைட்டா ட்ரை பண்ணா போதும் டக்குன்னு முடிஞ்சிருங்கிற மாதிரி இந்த நாள் வந்து அதிர்ஷ்டம் அப்படி இருக்கு. அதனால நீங்க ட்ரை பண்ணா போறோம் எல்லாமே ஜெயிச்சிரும். அதுவும் வியாழக்கிழமை பூஜ்யாய ராகவேந்திராய சத்ய தர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விரக்ஷாய நமதாம் காமதேனவே. அவ்வளவுதான். ராயரை வழிபாடு பண்ணுங்க, ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளை வழிபாடு பண்ணுங்க, நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக கைகூடும். ராசியா நிறம் மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த காரியத்தை இன்றைய நாள் நீங்கள் எடுக்கும் பொழுதும் பெரிய வெற்றி கொடுக்கும்னு சொல்லலாம். அட் the same time அவசரப்படக்கூடாது. சந்திரன் நின்ற நட்சத்திரம் சந்திரன்னா உடனடியா நடக்கணுங்கிற மாதிரி ஒரு பதட்டம், ஒரு தேவையில்லாத கன்ஃபியூஷன், பெரியவங்க கிட்ட பேசும்போது சின்ன சின்ன சலசலப்பு, வீட்டுல பெரியவங்களோட சின்ன சின்ன வாக்குவாதங்கள், இதெல்லாம் நடக்கும். ஆனா இதெல்லாம் சின்ன பூச்சாண்டி மாதிரிங்க. சின்ன ஒரு பூச்சி வந்து கடிச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க? பூச்சி அடிச்சு தூக்கி போட்டு போவீங்களா? ஐயோ பூச்சி கடிக்குதே வலிக்குதேன்னு உட்காந்துருப்பீங்களா? அவ்வளவுதான் விஷயம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்க எடுத்துக்கக்கூடிய மனப்பான்மை மாறினால் நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். அவசரப்படாம நீங்க காரியத்தை செயல்பட்டீங்கன்னா போறோம், சூப்பரா இருக்கும். கொஞ்சம் லைட்டா மைண்ட் ஸ்டக் ஆன மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவீங்க. ஆனா குரு பார்வை இருக்கிறதுனால பெருசா ஒன்றும் பாதிப்பு கொடுக்காது. சம்டைம்ஸ் லேட்டா ஸ்டார்ட் பண்றதை கூட ஜெயிக்க கண்டிப்பா ஜெயிக்கும். அதனால பயப்படாதீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சூப்பரான நாள். ஏழாம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்காரு. சந்திரன் என்ற நட்சத்திரம் சந்திரன் குரு பார்வையில் இருப்பதினால் இன்றைய நாள் மிகுந்த லாபத்தை கொடுக்கும். ராசி அதிபதி போய் ஏழாம் இடத்துல உட்கார்ந்து இருக்காருன்னா இமேஜின் பண்ணி பாருங்க. ஏன்னா அது பெரிய ஒரு பலத்தை கொடுக்கும். ஒன்னு நாலு ஏழு பத்து இந்த இடங்கள்ல எப்ப போய் உங்களுக்கு சந்திரன் உட்கார்ந்துருந்தாலும் அதுல அதிகமான வெற்றி யாருக்குன்னா கடகத்துக்கு தான். அதனால இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மிகுந்த லாபத்தை கண்டிப்பாக கொடுக்கும். மனோதிடம் எல்லாமே நடக்கும். மற்றவங்களுடைய மூலியமா நமக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் சாதகமாக நடக்கும். பத்து பேருடைய உதவி கண்டிப்பாக நமக்கு வருங்கிறது பெரிய ஏற்றம் தான். அருமையாக இருக்கக்கூடிய நாள். முருகன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி நிறம் கருஞ்சிவப்பு நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையே ஹெல்த்ல பிரச்சனை தான். அந்த ஹெல்த் பிரச்சனை நிவர்த்தி ஆகும். சண்டை சச்சரவுகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். சந்திரன் நின்ற நட்சத்திரம் சந்திரன், அது குரு பார்வையில இருக்கிறதுனால கண்டிப்பாக நமக்கு என்ன வேணுங்கிறது கரெக்டா நடக்கும். அதனால எதுக்காகவும் யாருக்காகவும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பர்ஃபெக்டா பிளான் பண்ணீங்கன்னா எந்த காரியத்தையுமே ஈஸியா ஜெயிக்கலாங்கிறது தான் மேட்ரு. அதனால இன்றைய நாள் எல்லாத்துலயுமே உங்களுக்கு பெரிய மேன்மையை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசியில் இது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குரு பார்வையில் சந்திரன் நின்ற நட்சத்திரம் சந்திரன். கலைகள்ல ஆர்வம் மிக அதிகமாக வரும். நிறைய பேர் சமைக்கிறேன்னு உள்ள போய் ஏதாவது சொதப்பிட்டு வருவீங்க. அது மாதிரி நிறைய பேருக்கு இன்றைய நாள் காதல் கைகூடும். உணர்ச்சிகள் மிக அதிகமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் சரி, அந்த அந்நியன் ரெமோ அம்பிங்கிற மாதிரி மூணுமே ஒரே மாதிரி வந்துட்டு வந்துட்டு போகும். யார் எந்த டைம்ல எப்படி வருவாங்கன்னு தெரியாது. ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் you will be full of emotions. It will happen. அதாவது உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதனால தைரியமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஆஹ், தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசி நிறம் மஞ்சள் நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, நிலபுலன்கள், வாகனங்கள் இதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுக்கும். ஏன்னா சுகஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்காரு, சந்திரன் நட்சத்திரத்திலே உட்கார்ந்துருக்காரு, குரு பார்வையில் உட்கார்ந்துருக்காரு. அம்மா மூலியமா மிகப்பெரிய ஆதரவு, ஒரு பெரிய மாரல் பூஸ்ட், மாரல் சப்போர்ட். அதான் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வெற்றி உண்டு. பல பேருக்கு நம்பிக்கை உருவாகும், மனோதிடம் அதிகரிக்கும், பொருளாதாரம் ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ நீங்க எந்த விஷயத்தை நீங்க எடுத்தாலும் சரி, அது பெரிய சக்சஸ் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பெரிய ஒரு அமோகமான நாளா இருக்கப்படுது. ஏன்னா சந்திரன் போய் அவரோட நட்சத்திரம் சுய சாரத்தில் உட்கார்ந்து இருக்கிறது, காலபுருஷனுக்கு பத்தாம் வீடு. இன்னொன்னு பார்க்கும்போது குரு பார்வையில் இருக்கிறதுங்கிறதே ஒரு பெரிய விஷயம்தான். ஸோ அதனால இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானாதிபதி போய் மூணாம் இடத்துல உட்கார்ந்து இருக்காருன்னா போன்ல கூப்பிட்டு பேசுனீங்கன்னா லாபம், நட்பு நட்புன்னு யாரை நீங்க நினைச்சாலும் லாபம், பயணம் செய்தால் லாபம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஸோ எல்லாத்துலயுமே லாபம், வெற்றி, மேன்மை தான். அதுவும் குடுக்கல் வாங்கல், மார்க்கெட்டிங் செய்யக்கூடிய ஆட்களுக்கு, தகவல் பரிமாற்றத்தில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் நல்ல தகவல்கள், நல்ல செய்திகள், அதிர்ஷ்டகரமான விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அற்புதமா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
Dhanushu ராசியில் Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில்ல மிகப்பெரிய வெற்றி ஏற்படும். எந்த வேலையில் நீங்க இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுடைய தொழில்ல மேன்மை, சுப விரயங்கள் கண்டிப்பாக ஏற்படும். ஆனா விரயத்தோட பணம் தான் நிறைய வரும். ஏன்னா காலபுருஷனுக்கு பத்தாம் வீடுங்கிறது சந்திரன், நின்ற நட்சத்திரம் சுய சாரத்துல திருவோண நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரு, குரு பார்வையில் இருக்கிறது. இன்னொன்னு சந்திரன் எடுத்து பார்த்தோம்னா உங்களுடைய விரயஸ்தானத்துல இருக்கக்கூடிய விரயஸ்தானாதிபதினு சொல்லலாம். ஆக்சுவலா உங்களுக்கு பார்க்கும்பொழுது ஏன்னா பஞ்சமஸ்தானத்தை கனெக்ட் ஆகும், ஒன்பதாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகும், எட்டாம் இடத்துக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை நிறைய பேருக்கு கொடுக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கண்டிப்பா கொடுக்கும். அதனால இன்றைய நாள் நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு மேன்மையை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நீங்க பிளான் பண்ணீங்கன்னா போறோம், அசாத்தியமான வெற்றி மேன்மை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விசாலாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் அற்புதமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா முக்கியமான காரியங்கள் எதெல்லாம் தடைப்பட்டு போயிருந்ததோ அதெல்லாம் இன்றைய நாள் முடிப்பீங்க. இன்னொன்னு முடிக்கிறது வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்து முடிப்பீங்களா, டைரக்டா போனோடனே ஜெயிப்பீங்களான்னா கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா குரு பார்வை இருக்கிறதுனால எந்த விஷயத்தையுமே எடுத்தவுடன் முடிப்பது, எடுத்தவுடன் அது நமக்கு சாதகமாக முடியறது அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பா இருக்கும். உங்க மனசுதான் லைட்டா கன்ஃபியூஷன் வந்துட்டே இருக்கும். இது தேருமா தேராதா என்ன ஏது இப்படிலாம் கன்ஃபியூஷன் கொடுக்கும். ஆனா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏற்றங்கள், மிகுந்த வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். அதனால நீங்க பிளான் பண்ணீங்கன்னா போதும் அது நடக்கும். அமோகமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்துல போய் சந்திரன் உட்கார்ந்துருக்காருன்னா நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் எது இருந்தாலும் தாராளமாக நீங்கள் செய்யலாம். எதுக்காகவும் யாருக்காகவும் நீங்க பயப்பட வேண்டிய அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது, இடமாற்றங்கள் வேணும் அப்படின்னா தாராளமா நீங்க எடுத்துக்கலாம், அது கண்டிப்பா ஜெயிக்கும். மனோதிடம் நல்லா இருக்கும், சங்கல்பம் நல்லா இருக்கும், புது விஷயம் புது காரியங்கள் எல்லாமே பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பிளான் பண்ண காரியங்கள்ல கண்டிப்பா நிச்சயமாக மாற்றங்கள் கொடுக்கும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலயுமே லாபம், எல்லாத்துலயுமே வெற்றி, அடிச்சாண்டா சிக்ஸருங்கிற மாதிரி இன்றைய நாள் எல்லாத்துலயுமே உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுக்கப்படுது. நிறைய நண்பர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். அதனால அசாத்தியமான வெற்றியை கொடுக்கக்கூடிய அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமோதரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.